ஆர்த்தர் காட்டன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ஒரு பக்கம் கொடுமைப்படுத்தினாலும் கூட Arthur Cotton, Sir Thomas Munro, Ellis, இது மாதிரி ஆளுகள்லாம் நமக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. சார்லஸ் ரீட் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்க நம்மளை ரொம்ப காப்பாற்றியும் இருக்காங்க. இப்போ நம்ம இருக்க அந்த ஸ்ட்ரக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க தான் உருவாக்குனது. காலின் மெக்கன்சி, எல்லிசன் இவங்கெல்லாம் இந்திய நீர்ப்பாசன தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் ஆர்த்தர் காட்டன். இந்திய நீர்ப்பாசனத்துறையின் தந்தை, father of Indian irrigation system Arthur S Cotton. ஆந்திரால மூவாயிரம் சிலை இருக்கு ஆர்த்தர் காட்டனுக்கு. நம்ம ஒரு வேலையும் மதிக்கிறது இல்லை. ஆந்திரால மூவாயிரம் சிலை இருக்கு ஆர்த்தர் காட்டனுக்கு. புரியுதா இல்லையா? பாசன வசதிகளை ஏற்படுத்தினது, புது புது அணைகள் கட்டினது, ஏரி குளம் கண்மாய்களை சரி பண்ணது எல்லாமே இவர் தான். ராஜாக்கள் காலத்துல இருந்திருக்கலாம் ஏரி குளம் கண்மாய், நடுவில் வீணா போச்சு, திருப்பி இவர் தான் மீட்டு எடுத்தார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா. அதனாலதான் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தைன்னு சொல்றோம். புரிதல? பத்து லட்சம் ஹெக்டேர் தரிசு நிலங்களை விளைநிலங்களா மாத்தி விட்டோம். பத்து லட்சம் தரிசு நிலங்களை விளைநிலங்களை மாத்தி விட்டோம். இங்கிலாந்துலேருந்து வந்தவர் ஆர்த்தர் தாமஸ் காட்டன். இங்கிலாந்துலேருந்து வந்தவர் Arthur Thomas Cotton eighteen thirty May பதினஞ்சாம் தேதி பிறந்தவர். எயிட்டீன் தேர்ட்டி மே. அவரோட அப்பா ஹென்றி கால்வெளி, அவர் இன்ஜினியரிங் செக்டர்ல ரொம்ப ஆர்வமுடையவர். அதனால இவருக்கும் அதுல ஆர்வம். காட்டன் வந்து தன்னோட பதினாறு வயசுலயே ஆர்மியில சேர்ந்துட்டார். ராயல் பொறியியல் படை, ஆர்மியிலே இன்ஜினியரிங் செக்ஷன் ஒன்று இருக்கும், அதுல சேர்ந்தார் போய். புரிதல யாரு? Arthur Cotton. Arthur Cotton. Arthur காட்டனோட ஆறு பிரதர்ஸும் பிரிட்டிஷ் கிட்ட வேலை செஞ்சவங்க. அதனால காட்டனும் எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன்ல சேர்ந்துட்டார் போய். இங்கிலாந்துலேருந்து சென்னைக்கு வந்து சென்னை மாநில தலைமை பொறியாளர் அலுவலகத்துல சேர்ந்தார் ஆர்த்தர் காட்டன். பதினாறு வயசுல அங்க சேர்ந்தார் வேலைக்கு, பதினெட்டாவது வயசுல சென்னைக்கு வந்தார். அவரோட முக்கியமான வேலையை மெட்ராஸ் ராஜதானியில் இருக்கிற நீர்நிலைகளை குறித்து ஆதார தகவல்களை கலெக்ட் பண்ணி அளவை வரைபடங்கள் தயாரிக்கணும். ராஜதானியில் இருக்கிற நீர்நிலைகளை பத்தி டேட்டா கலெக்ட் பண்ணி அதுக்கு வரைபடம் வரையணும். அவங்க தான் அதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதை நம்ம ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாம வீணடிச்சு வச்சிருக்கோம். அவங்க காப்பாத்தி கொடுத்ததையும் மெயின்டைன் பண்ண தெரியல நமக்கு, வீணடிச்சு வச்சிருக்கோம். அதனால தான் போன வெள்ளமே, போன டிசம்பர் அந்த வெள்ளம், இந்த டிசம்பர் அம்மா வெள்ளம், அப்படிதானே? புரியுதா இல்லையா? அதுக்கப்புறம் நல்லா வேலை செஞ்சதுனால ப்ரொமோஷன்லாம் கிடைச்சது. எயிட்டீன் டுவெண்ட்டி டூவில் ப்ரொமோஷன் கிடைச்சது. தென் மண்டல ஏரி பராமரிப்பு துறையோட தலைமை பொறியாளருக்கு அசிஸ்டண்ட்டாக போனார், பிஏவா போனார். அப்போ தலைமை பொறியாளர் செய்கிற வேலையெல்லாம் காட்டன் தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை. புரியல? அவரோட நேரடி கண்காணிப்பில் கோவை, மதுரை, திருச்சி, தஞ்சை, திருநெல்வேலி இங்கே இருக்கிற ஏரி கண்மாய் குளங்களை மெயின்டைன் பண்ணார்.
டிஸ்ட்ரிபியூஷன், வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. புரிதல்ல? கோவை, மதுரை, திருச்சி, தஞ்சை, திருநெல்வேலி இங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக வேலை செஞ்சார். ஏரி கண்மாய் குளங்களை சரி பண்ணி கொடுக்கணுங்கிற பணி அவர் கொடுக்கப்பட்டுச்சு. யாருக்கு? காட்டனுக்கு. மற்ற பிரிட்டிஷ் அதிகாரிகள் மாதிரி ஆஃபீஸில் உட்காந்துட்டு வரைபடம்லாம் வரைக்க வரையலை, திட்டங்கள் தயாரிக்கல. இவர் டைரக்டாக ஃபீல்டுக்கு போனார். ஒவ்வொரு நீர்நிலையோட இயல்பை ஆராய்ச்சி பண்ணார். தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை காலங்காலமாக பராமரிக்கிற முறையை கற்றுக்கிட்டார். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இந்த அளவுக்கா தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாரும் அப்படின்னு எரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய கற்றுக்கிட்டாரு. ஆனால் மற்றவங்க வந்து கோமாளி மாரி குளத்துல இறங்கி அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கிண்டல் தான் பண்ணாங்க. ஆர்த்தர் காட்டன் ஏரி சேத்துக்குள்ளே இறங்கி கோமாளித்தனமாக எதையோ தேடி வாழ்க்கையவே வீணடிக்கிறான்னு சொல்லி மற்றவங்க கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இவர் ஒவ்வொரு குளம் ஏரிலையும் இறங்கிறார். எப்படி தண்ணி வருது போதுங்கிறத ஆராய்ச்சி பண்ணாரு. தமிழர்களோட நீர் மேலாண்மையை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ஆச்சரியப்பட்டு போறார். அதெல்லாம் இன்னும் டெவலப் பண்ணணும்னு அவருக்கு ஒரு ஆசை. இந்தியா ஃபுல்லா இருக்க ரிவர்ஸை இன்டகிரேட் பண்ணுங்கிறது முதல்ல அவர் தான் ஸ்டார்ட் பண்றாரு. அது மட்டும் சாத்தியமாச்சுன்னா இந்தியா ஃபுல்லா ட்ரெயினுக்கு பதிலாக படகு போக்குவரத்தை யூஸ் பண்ணிடலாம்னு சொல்லுவோம். படகு போக்குவரத்து இருக்கிற சீப்பு. வண்டி தண்ணியில போறதுக்கு அதிக பொருள் செலவாகாது, எரிபொருள் செலவாகாது. ஏன்னா தண்ணியில் அந்த ஆர்கிமிடிஸ் விதிப்படி வெயிட் லாஸ் அதிகமாக இருக்கும். அதனால ஈஸியாக போகும் வண்டி. அப்படி ட்ரெயினுக்கு பதிலாக வாட்டர் டிரான்ஸ்போர்ட்டை கொண்டு வரலாம்னு நினைச்சு களமிறங்கி செஞ்சார். இந்தியா ஃபுல்லாக Arthur Cotton integration of rivers பண்ணலாம்னு நினைச்சார். பட் அவர் பண்ணியிருந்தாலும் இப்போ பிரயோஜனம் இல்லை. மழையே பெய்யல, தண்ணியே இல்லை, எங்கே வரும்? ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்த ஆரம்பித்தார். பட் திடீர்னு காட்டனை தூக்கிட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் ப்ரொமோஷன் கொடுத்து தூக்கிட்டாங்க. நீர்நிலைகளை பார்க்குற சூழ்நிலை அவர் கிடைக்காம போயிடுச்சு. ப்ரொமோஷன் கொடுத்தாங்க எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோரில். டுவெண்ட்டி ஒனில் வந்தார், டுவெண்ட்டி ஃபோரில் ப்ரொமோஷன். பரங்கி மலையில் இருக்கிற பழைய கட்டடங்களை பார்த்துக்க அனுப்பிச்சு விட்டாங்க. பரங்கி மலையில் இருக்க பழைய கட்டடங்கள். முதல் பர்மிய போர்லையும் காட்டன் போய் சண்டை போட்டார். ஆர்த்தர் எஸ் காட்டன் முதல் பர்மிய போர்லையும் போய் கலந்துக்கிட்டார். திருப்பி எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து திருப்பி ஏரிகளின் மேற்பார்வையாளராக பொறுப்பெடுத்துக்கிட்டார். அப்ப சென்னை ராஜதானின்னா கல்லணை உள்பட அதுல தான் வருது. அப்ப ஏரிகளின் மேற்பார்வையாளராக பொறுப்பெடுத்துக்கிட்டதுனால கல்லணையை வந்து விசிட் பண்றாரு. கல்லணையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போறாரு. எப்படி கடற்க கீழே எப்படி கடைக்கால் போட்டாங்கன்றது ரொம்ப ஆச்சரியம் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு வண்டல் மண் வந்து அடைச்சிராம பாத்துக்கிறதுக்கு அஞ்சு மதகுகள் கல்லணையில கட்டி கொடுத்தாரு ஆர்த்தர் காட்டன். இப்ப போனீங்கன்னா கரிகாலன் கட்டினது கொஞ்சம் தான், மீதி பூரா ஆர்த்தர் எஸ் காட்டன் கட்டினது தான். வண்டல் மண் வந்து அடைச்சிராம கல்லணையோட கிழக்கு பகுதியில அஞ்சு மதகுகள் கட்டினாரு காட்டன். அதனால கிழக்கு பக்கம் காட்டன் குடில்ல இப்போ ஒண்ணு இருக்கு. நீங்க கல்லணை போனீங்கன்னா பார்க்கலாம்.
புரியுதா இல்லையா? அந்த கடைக்கால் வந்து கீழே போய் பாறைகளில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சார். அதே மாதிரி இவரும் கட்டினார். கடைக்கால ஆராய்ச்சி பண்ண அஸ்திவாரம் போடுவாங்கல்ல, அந்த டேமுக்கு எப்படி அஸ்திவாரம் போட்டாங்கன்னு கண்டுபிடிச்சா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் ரொம்ப கீழே போய் பாறையில கொண்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இவரும் செஞ்சார். கிராண்ட் அணைக்கட்டுன்னு இவர் தான் பேர் வச்சார். கல்லணைக்கு கிராண்டா இருக்கு பாக்குறதுக்கு, ஸோ கிராண்ட் அணைக்கட்டுன்னு வைங்கன்றார். காவிரிக்குள்ள வர்ற தண்ணியெல்லாம் இஷ்டத்துக்கு பிரிக்கிறதுக்கு அவர் தான் ஏற்பாடு பண்ணார். இதுக்கு கல்லணையை தாண்டினா அணைக்கரை, அணைக்கரையில போய் லோயர் அணைக்கட்டுன்னு ஒன்று கட்டினார். அணைக்கரைங்கிறத உருவாக்கணும். இப்போ தமிழ்ல அணைக்கரை, இங்கிலீஷ்ல லோயர் அணைக்கட்டு. நீங்க போகும்போது நின்னீங்கன்னா லோயர் அணைக்கட்டுன்னு பெருசா போர்டு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அங்க வச்சு கொள்ளிடத்தெல்லாம் பிரிச்சு விட்டார். அங்க வச்சு கொள்ளிடத்தை அப்படியே கல்லணைக்கு மேல முக்கம்புன்னு அப்பர் அணைக்கட்டுன்னு உருவாக்குனார். முக்கம்புவை அப்பர் அணைக்கட்டுன்னு உருவாக்குனார். அப்ப அங்க தேக்கி வச்சு முக்கம்புல வச்சு காவிரி கொள்ளிடம்னு பிரிச்சார். புரிதல? கொள்ளிடம் அதுக்கப்புறம் நேரா போய் அணைக்கரையில வந்து அங்க வச்சு பல இதா பிரிச்சார். நடுவுல காவிரியை கொண்டு வந்து கல்லணையில விட்டு கல்லணையில வச்சு அஞ்சா பிரிச்சார். இது எல்லாமே காட்டன் தான். கரிகாலன் ஏற்படுத்தினதை முழுமைப்படுத்தினது காட்டன் தான். கரிகாலன் ஏற்படுத்தினதை முழுமைப்படுத்தினது ஆர்த்தர் எஸ் காட்டன் தான். இப்படி வாழ்க்கை ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா ஏரி குளம் நதின்னு அலைஞ்சதுல உடம்பு சரியில்லை. அப்புறம் போயிட்டார் ஆஸ்திரேலியா போயிட்டார். ஆஸ்திரேலியா போய் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிட்டாரு. போயிட்டு திரும்பி வந்தார். இங்கிலாந்து போல ஆஸ்திரேலியா போனார். ஆஸ்திரேலியா போயிட்டு திருப்பி வந்தார். திருப்பி சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்தோடனே ஒரு சர்ச்சை கட்ட சொல்லி அவருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. ஒரு கிறிஸ்டியன் சர்ச்சை கட்டுங்கன்னு சொல்லி பொறுப்பு கொடுத்தாங்க. புரிதல? சென்னை வந்த பிறகு. பட் இவருக்கு எப்போதுமே ஆசை இதில் அந்த ஏரி குளம் கண்மாயில தான். சர்ச்சை கட்டுற பணியை அரைக்குறையா விட்டுட்டு கோ அதாவது அது அதுக்காக வேலை செய்யும் போது கோதாவரி பற்றி தெரிஞ்சுக்கிறார். அந்த சர்ச்சை கட்டுறதுக்கு வேலை செய்யும் போது கோதாவரி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கோதாவரிக்கு போறார். இங்கே காவிரிக்கு கல்லணை எல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டாரு போன சீசன்ல. இப்போ எங்கே போறாரு? கோதாவரி. கோதாவரி தண்ணி வேஸ்டா போகுதுன்னு பாக்குறாரு. அதனாலதான் ஆந்திரால அடிக்கடி பஞ்சம் வருதுன்றதை முடிவு பண்றாரு. அதனால கோதாவரிக்கு குறுக்குல தவளேஸ்வரம்ங்கிற இடத்துல அணை கட்டினார். கோதாவரி குறுக்குல தவளேஸ்வரம்ங்கிற இடத்துல அணை கட்டினார். எப்படி முக்கம்பு அணைக்கரை கல்லணையில பாதி எல்லாமே ஆர்த்தர் எஸ் காட்டன் உருவாக்குனதோ அதே மாதிரி கோதாவரிலையும் தவளேஸ்வரம். ஆனா ஆரம்பத்துல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல அந்த அணைக்கெல்லாம். அப்புறம் போராடி வாங்கினார். புரிதல? போராடி பஞ்சம் நிறைய வருது அப்படின்றதெல்லாம் எடுத்துக்காட்டி எவிடன்ஸை காட்டி புரிய வச்சு அப்புறம் பர்மிஷன் வாங்கி காமிச்சார். அப்ப கோதாவரியை சரி பண்ண பிறகுதான் ஆந்திரால பஞ்சம் குறைஞ்சது. அதனாலதான் ஆந்திரால மூவாயிரம் சிலை அவருக்கு வச்சிருக்காங்க. நம்ம ஆக்சுவலா கல்லணை கரிகாலனை தவிர ஆர்த்தர் காட்டன் பேரே நமக்கு தெரியாது. நம்ம தஞ்சாவூர் டெல்டா விவசாயிகள் சிலை வச்சா காட்டனுக்கு தான் வைக்கணும். ஏன்னா முக்கம்புல வச்சுதான் காவிரி கொள்ளிடம் பிரிக்கிறாரு. திருப்பி தஞ்சாவூர்ல வச்சுதான் வெண்ணாறு வெட்டாறு கல்லணை கால்வாய் காவிரின்னு நாளா பிரிக்கிறாரு. கொள்ளிடம் அது பாட்டு பக்கத்திலே போவோம். கொள்ளிடம் போய் நேரம் அணைக்கரையில வச்சு கொள்ளிடத்தை பிரிக்கிறாரு. இப்படி காவிரி பூம்பட்டினம் வரைக்கும் பிரிச்சு பிரிச்சு கொண்டு போறது அவரு தான். அப்ப அதனாலதான் விவசாயிகளுக்கு போய் சேருது பிரிஞ்சு பிரிஞ்சு டெல்டால ட்ரையாங்கிள் ஷேப்ல இப்படி பிரியும். அது ஃபுல்லா செஞ்சு கொடுத்து காட்டன். நம்ம ஊர்ல சிலை கம்மி, ஆனா கோதாவரியில அவர் எல்லாம் செஞ்சாருன்னா அங்க எக்கச்சக்க செலவு வச்சிருக்கும். புரிதல? ரொம்ப போராடி பர்மிஷன் வாங்கி கோதாவரியில தவளேஸ்வரத்துல அணை கட்டி ரொம்ப சூப்பரா கிருஷ்ணாலையும் நதி கட்டின அணை கட்டினார். கிருஷ்ணா நதியிலையும் அணை கட்டினார் எயிட்டீன் பிப்டி டூ வாக்குல.
புரியுதா இல்லையா? எயிட்டீன் ஃபிஃப்டிஸ் வாக்கில் கிருஷ்ணாலையும் அணை கட்டினார். அப்போ இதெல்லாம் மதராஸ் ராஜதானி தானே, ஆந்திராவும் மதராஸில் தானே இருந்துச்சு. அப்புறம் தானே பொட்டி ஸ்ரீராமுலுல பிரிஞ்சு போனாங்கன்னு சொல்லியிருக்கேன். பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் தானே பிரிஞ்சு போகிறாங்க. அப்போ எல்லாமே என்னது, கிருஷ்ணால பெஜவாடாங்கிற இடத்துல அணை கட்டினார். கிருஷ்ணால பெஜவாடா, கோதாவரியில தவளேஸ்வரம், கிருஷ்ணால பெஜவாடா. இது ரெண்டும் பண்ண பிறகுதான் தண்ணி வந்துச்சு, தண்ணி இருந்துச்சு, விவசாயிகளோட வறுமை தீர்ந்துச்சு, பஞ்சம் போச்சு. அதனால ஆந்திராவோட தானிய களஞ்சியமா கோதாவரியை மாத்தி விட்டார். இப்ப தஞ்சாவூர் தமிழ்நாட்டோட தானிய களஞ்சியமா இருக்கிறதுக்கு காரணம் ஆர்தர் எஸ் காட்டன். அதே மாதிரி ஆந்திரால கோதாவரி தான் ஆந்திராவின் தானிய களஞ்சியமா மாறுச்சு, அதுக்கு காரணம் ஆர்தர் எஸ் காட்டன். புரிதல? பாம்பன்ல வந்து பாலம் கட்டுறதுக்கு ஏற்பாடுகளை பண்ணதும் இவர் தான். பாம்பன் பாலம் இருக்குல்ல, இந்திரா காந்தி பாலம், முதல் நீளமான கடல் பாலம் தமிழ்நாட்டில், அதுவும் இவர் தான் ஆரம்பிச்சு விட்டார். பட் முடிச்சதை அடுத்து வேற ஆளுங்க முடிச்சாங்க. பட் அதுக்குரிய திட்டங்கள் அடிப்படையெல்லாம் மேட்டூர் அணையும் இவரோட கனவு திட்டம் தான். பட் இவர் போனதுனால ஸ்டான்லின்னு ஒருத்தர் வந்து முடிச்சார். இவர் தான் திட்டம் உருவாக்கி மைசூர் மகாராஜா கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு. மைசூர் மகாராஜா ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, அதனால டிலே ஆச்சு. அதுக்குள்ள இவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த ஸ்டான்லி முடிச்சு கொடுத்தாரு. புரிதல? நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல மேட்டூர் டேம் கட்டி முடிச்சாங்க. ஸ்டான்லி கட்டி முடிச்சதுனால ஸ்டான்லி ரிசர்வாயர்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குரிய அடிப்படை திட்டங்களும் யார் தான்னா ஆர்தர் எஸ் காட்டன் தான். அதனாலதான் அவர் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தைன்னு சொல்றோம். Father of Indian irrigation system, father of Indian irrigation system யாரு? யாரு? ஸ்டான்லியும் இங்கிலாந்து தான். ஸ்டான்லியும் இங்கிலாந்து தான். அவர் மேட்டூர் டேமுக்கு இன்னொரு பேர் ஸ்டான்லி ரிசர்வாயர். நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல கட்டப்பட்டது. பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் கட்டப்பட்டதுல பெருசா தான். பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்ல கட்டப்பட்டதுல பெருசு மேட்டூர் டேம் தான். இப்போ மேட்டூர் டேம் முக்கியமான டேமா இருக்கு. அப்போ அந்த காவிரியில் இருக்கிற எல்லாமே இவரோட முயற்சிகள் தான். யாரு? Arthur S Cotton. இந்தியாவோட டெவலப்மெண்ட்டுங்கிறது அதோட ஆறுகளை முறையாக பயன்படுத்துறது தான் இருக்குன்னு அப்பயே பதிவு செஞ்சார். இது இல்லாட்டி விவசாயம் அழிஞ்சிரும், விவசாயம் அழிஞ்சா இந்தியா அழிஞ்சிரும்னு அப்பயே எச்சரிச்சார். அதனால தான் இவ்வளோ முயற்சி பண்ணி கொடுத்தாரு. பட் நம்ம அதையும் ஒழுங்காக காப்பாற்றாம வெள்ளம் வந்து வீணா போகிற அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அவங்க பண்ணி கொடுத்து வச்சா வெள்ளம் வந்தால் அது தண்ணியாகவும் நமக்கு கிடைச்சிருந்துருக்கும். இப்போ தண்ணி மழை பெய்யாமல் இல்லை, பெய்யுது, ஆனால் அது வெள்ளமாக வீணாக போகுது எங்கேயோ. அதை நம்ம சரியான இரிகேஷன் மெத்தடில் கொண்டு போய் யூஸ் பண்ணல, அதுதான் பிரச்சனை. புரியுதா இல்லையா? முல்லை பெரியார் அதேமாரி யாரால உருவாச்சுன்னா பென்னி குக். முல்லை பெரியார் யாரால? இந்த பென்னி குக்கும் ஆர்த்தர் காட்டனும் தான். பென்னி குக்கு கூட நம்ம தமிழக மக்கள் தெய்வமாக கும்பிட்றாங்க. ஆர்த்தர் காட்டனை மறந்துட்டோம் நம்ம. பென்னி குக்கு சவுத்தில், தென் தமிழகத்தில் பொங்கல் அன்னைக்கு அவர் படத்தை வச்சு தான் கும்பிட்றாங்க. ஆந்திரால ஆர்த்தர் காட்டன் படத்தை வச்சு தான் கும்பிட்றாங்க. ஆந்திரால நிறைய கோவில்கள்ல சிவன் சிலைக்கு பக்கத்துல ஆர்த்தர் எஸ் காட்டன் சிலையும் இருக்கு. சிலையாவே வச்சு கும்பிடுறாங்க. அவர் யாருன்னே தெரியாம கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் யாருன்னே தெரியாம கும்பிட்டுட்டு இருக்காங்க. கல்லணையிலையும் காட்டன் குடில் இருக்கு. ஆஹ் இதுல என்னது, முக்கம்புலி அவரோட குதிரையில உட்காந்துருக்க சிலை இருக்கு. யாரோடது? Arthur S Cotton. So Mettur அணைக்கு அடித்தளம் போட்டது அவர் தான், முக்கொம்பு உருவாக்குனது அவர் தான். கல்லணையில மெயின் அணை மட்டும்தான் கட்டினா யாரு? கரிகாலன். அதுக்கப்புறம் அது நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி வண்டல் மண் படியாம பார்த்துக்கிட்டது ஆர்த்தர் காட்டன். புரியுதுல? மெயின் அந்த காவிரி உள்ள போய் பிரியறது மட்டும்தான் அவன். அப்புறம் வெண்ணாறு அங்கேருந்து பிரியுது, கல்லணை கால்வாய் பிரியுது. அங்கேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு சர்ப்ளஸாக வந்தால் தண்ணி பிரிஞ்சு போய் கொள்ளிடத்துலையும் இங்கே சேரும். கொள்ளிடம் அப்படியே ஒட்டி போய்கிட்டு இருக்கும். காவிரியிலேருந்து சர்ப்ளஸ் வாட்டர் வந்தால் அதிகப்படியான நீரை கொள்ளும் இடம் என்பதால் தான் கொள்ளிடம். அதிகப்படியான நீரை கொள்ளும் இடம் என்பதால் தான் கொள்ளிடம். அப்படி காவிரியில சர்ப்ளஸ் வாட்டர் வந்தால் கொள்ளிடத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணி முக்கம்புல பிரிக்கிறார். ஆனா கல்லணைக்கு வர்றது காவிரி மட்டும்தான் வரும். கல்லணைக்கு பக்கத்துல தனியா போய்கிட்டு இருக்கும் கொள்ளிடம். அந்த கொள்ளிடத்துக்கு டேம் வந்து அணைக்கரையில தான், லோயர் அணைக்கட்டு தான். புரிதல? எங்க அணைக்கரை அங்க வச்சு பிரிப்பாங்க. இப்போ அங்க கூட பிரிட்ஜெலாம் ரொம்ப மோசமா போயிடுச்சு. அதை கூட நிறுத்தி நிறுத்தி விடுவாங்க, போனீங்கன்னா தெரியும். அது அடுத்து இங்க என்னது காவேரியில் மீதி எல்லாத்தையும் கல்லணையில் மீதி எல்லாத்தையும் அவர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். கல்லணை இப்போ நாலா பிரியும். ஒன்று பிரிஞ்சு கொள்ளிடத்துக்கு போகும், ஒன்று கல்லணை கால்வாய்னு போகும், ஒன்று வெண்ணாறுன்னு போகும், இன்னொன்று காவிரின்னே போகும். அந்த காவிரின்னு போகிறது மட்டும்தான் கரிகாலன். மீதி வெண்ணாறு போகிறதுக்கு, கல்லணை கால்வாய் போகிறதுக்கு, சர்ப்ளஸ் வாட்டர் கொள்ளிடத்துக்கு போகிறதுக்கு இது எல்லாமே யாரு? Arthur S Cotton. அவ்வளோ முழுமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க.